V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்திகள் வாசிப்பது V M Khaleelur Rahman, Ambur. பசி, பட்டினி, வலி, அச்சம். காசாவில் மக்கள் ஒரு நாளை எப்படி கழிக்கிறார்கள்? இணையதள செய்திப்பிரிவு. காசாவில் போர் தொடர்ந்து நீடித்து வருவதால் அங்குள்ள ஒவ்வொரு குடும்பமும் உணவுக்காகவும் உயிருக்காகவும் ஒவ்வொரு நாளும் போராடி வருவது உலகையே உலுக்கியுள்ளது. பாலஸ்தீனத்தில் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் கடந்த இருபது இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தி சுமார் ஆயிரத்தி முந்நூறு பேர் கொல்லப்பட்டு மேலும் அங்குள்ள இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பேரை பணைய கைதிகளாக கைது செய்ததில் இருந்து அங்கு போர் நடைபெற்று வருகிறது. இதில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் இறந்துள்ளனர். மேலும் தற்போது காசாவில் உணவு தேடி உணவு மையங்களை நோக்கி செல்லும் குழந்தைகள் உள்பட அங்குள்ள மக்களை இஸ்ரேல் இராணுவத்தினர் இரக்கமின்றி சுட்டு வீழ்த்துகின்றனர். அங்குள்ள குழந்தைகள் உள்பட அனைவரும் பசியால் செத்து கொண்டிருக்கின்றனர். காசாவில் உள்ள ஒவ்வொருவரும் காலை எழும்போது அவர்களுக்கு எழும் ஒரு கேள்வி, இன்றைய உணவுக்கு என்ன செய்வது, இன்று உணவு கிடைக்குமா என்பதுதான். உணவு தேடிச் செல்லும் போது உயிர் போகும் நிலை கூட ஏற்படலாம் என்ற பயத்திலும் இருக்கிறார்கள். அங்கு பசியின் கொடுமையால் இதுவரை தொண்ணூற்றி ரெண்டு குழந்தைகள் உள்பட நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கின்றனர். ஒரு நாள் உணவு போராட்டம். காசா நகரத்தில் மேற்கு உள்ள கடலோர அகதிகள் முகாமில் வசித்து வரும் அபீர், அவரது மனைவி மற்றும் ஆறு குழந்தைகள் ஒரு நாளை எப்படி கழிக்கிறார்கள்? மற்றவர்களைப் போலவே அபீரும் அவரது குடும்பமும் காலை எழும்போது உணவுக்காக என்ன செய்யப்போகிறோம் என்றுதான் அந்த நாளை தொடங்குகின்றனர். அவருக்கு மூன்று வழிகள் இருக்கின்றன. ஒன்று, தொண்டு நிறுவனங்கள் வழங்கும் உணவுகள். ஒரு பானை தண்ணீரும் பருப்பும் கிடைக்கும்.
கிடைக்காமலும் போகலாம். இரண்டாவது, காசாவிற்குள் வரும் உணவுப் பொருள்கள் அடங்கிய லாரிகளில் இருந்து மாவு உள்ளிட்ட பொருள்கள் கிடைக்கலாம். அதுவும் இல்லையெனில் மூன்றாவதாக உணவு தேடி அலைவது அல்லது பிச்சை எடுப்பது. இந்த மூன்றிலும் உணவு கிடைக்கவில்லை எனில் அன்றைய நாள் சாப்பிடாமலே இருந்து விடுகின்றனர். அமீர் குடும்பம் மட்டுமின்றி அங்குள்ள பெரும்பாலான குடும்பங்களின் நிலை இதுதான். குறிப்பாக குழந்தைகள் உணவு மருந்து இன்றி செத்து கொண்டிருக்கின்றனர். இதில் உணவை தேடி செல்லும் குழந்தைகள் உள்பட மக்கள் மீது இஸ்ரேல் படையினர் துப்பாக்கியால் சுடுகின்றனர். இதனால் ஒவ்வொரு நாளும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் வசம் உள்ள பிணை கைதிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே இஸ்ரேல் இராணுவம் இரக்கமின்றி மக்களை சுட்டு வீழ்த்துவதாக அங்குள்ள ஒருவர் கூறுகிறார். அமீர் குடும்பத்தினர் காலையில் எழுந்து கடல் நீரில் குளிக்கிறார்கள். குடிப்பதற்கே தண்ணீர் இல்லாத சூழல் இருப்பதால் கடல் நீரிலேயே தனது ஆறு குழந்தைகளின் ஒன்றான ஆறு மாத குழந்தையையும் குளிக்க வைக்கிறார்கள். அமீரின் மனைவி ஃபத்தி உப்பு நீர் என்பதால் அந்த ஒன்பது மாத குழந்தைகளின் கண்கள் எரிச்சல் ஏற்பட்டு அழுகிறது. தன் குழந்தைகளின் உணவுக்காக பிச்சை எடுக்க செல்கிறார் பதி. பக்கத்தில் இருப்பவர்கள், சாலையில் செல்பவர்களிடம் கேட்கிறார். சில நேரம் ஏதாவது பருப்பு கிடைக்கும், சில நேரங்களில் அதுவும் இல்லை. அமீர் உணவு தேடி உணவு மையங்களுக்கு செல்லுகிறார். லாரியில் ஏதேனும் உணவுப் பொருள்கள் வந்தால் அதை பெற முயல்கிறார். அங்கும் அதே நிலைமைதான். ஒரு சில நாட்கள் உணவு கிடைக்கும், பல நாட்கள் கிடைப்பதில்லை. அங்குள்ள கோடை வெப்பம், பசி, துயரம் காரணமாக ஒரு நாளை நூறு நாள்கள் போல உணர்வதாக கூறுகிறார்கள். ஃபத்திக்கு வலிப்பு நோய் இருக்கிறது. ஒருமுறை உணவு தேடி லாரியை நோக்கி சென்றபோது காலில் துப்பாக்கியால் சுட்டனர் இஸ்ரேல் படையினர். அதேபோல் ஆறு குழந்தைகள் என்றவுடன் சிலர் பாவப்பட்டு சிறிதளவு உணவு கொடுக்கிறார்கள். அமீரும் அவரது முதல் மூன்று குழந்தைகளும் பத்து, ஒன்பது, ஏழு வயது மத்திய காசாவில் இருந்து தண்ணீர் கொண்டு வரும் ஒரு லாரியில் இருந்து தண்ணீர் பிடிக்க பிளாஸ்டிக் கேன்களுக்கு கேன்களுடன் செல்கிறார்கள். கூட்டத்தில் அமீரை விட வலிமையானவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அதனால் பெரும்பாலான நாட்களில் அவருக்கு தண்ணீர் கிடைப்பதில்லை. அப்படி கிடைத்த பட்சத்தில் குழந்தைகளுக்காக மற்றவர்களிடம் மன்றாடுகிறார். சிலர் இரக்கப்பட்டு அவருக்கு உதவி செய்கின்றனர். அப்படி கிடைக்கும் தண்ணீர், உணவு கொண்டுதான் காலத்தை கழித்து வருகிறார்கள். அப்படித்தான் சமீபத்தில் குழந்தைகளுக்காக ஒரு சிறிய மாவு பை கிடைத்ததாக கூறுகிறார் அமீர். உதவி கேட்டு கேட்டு அமீரும் அவரது குழந்தைகளும் அப்பகுதியில் உள்ளவர்களுக்கு பழக்கமானவர்களாகவும் மாறியுள்ளனர். அமீர் உணவை எடுக்க அதிக சிரமப்படுவதால் தாங்கள் எடுத்தவற்றில் இருந்து சிலவற்றை அவருக்கு கொடுத்து உதவுவதாக அங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். நாங்கள் அனைவருமே இங்கு பசியுடன் தான் இருக்கிறோம். நாங்கள் அனைவருமே சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஃபத்தி பெரும்பாலும் குழந்தைகள் தூங்குவதை விரும்புகிறார். ஏனெனில் குழந்தைகள் ஓடி விளையாடும் போது அவர்களுக்கு பசி எடுக்கும். அதை குறைக்கவே தூங்க வைப்பதாக கூறுகிறார். சில நேரங்களில் உணவு கிடைக்காத பட்சத்தில் குழந்தைகளை மட்டும் பிச்சை எடுக்க அனுப்புகிறார்கள். உணவுக்காக குப்பைகளையும் கிளறுகிறார்கள். உணவை சமைக்க தேவையான எரிபொருள் ஆகியவற்றை அலைந்து திரிந்து சேகரிக்கின்றனர் அந்த குழந்தைகள். அமீர் மகன் குப்பை தொட்டியில் கண்டெடுத்த கண்டெடுத்த ஒரு பானையைத்தான் இப்போது அவர்கள் சமைக்க பயன்படுத்துகிறார்கள். அமீர் தான் பலவீனமாகிவிட்டதாகவும் உணவு தண்ணீரை தேடிச் செல்லும் போது அடிக்கடி தலை சுற்றுவதாகவும் கூறுகிறார். நாங்கள் எட்டு பேர். நான் என்ன செய்ய முடியும்? நான் சோர்வடைந்து விட்டேன். இனி என்னால் முடியாது. போர் தொடர்ந்தால் என் உயிரை மாய்த்து கொள்வதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. இனி பலமோ சக்தியோ என்னிடம் இல்லை, அமீர் கூறியது. காசாவில் இது அமீர் என்கிற ஒருவருடைய குடும்ப நிலை. ஆனால் இன்னமும் காசாவில் இருக்கும் லட்சக்கணக்கான குடும்பங்களின் நிலையும் கூட இதுதான், அல்லது இதைவிட மோசம். Summary: How one Gaza family dedicates each day to finding enough food to survive. கேட்டீர்களா என்ன நிலைமை காசாவில் இருக்கிறது? இதெல்லாம் ஏன் ஏற்பட்டது என்பதை நாம் எல்லோரும், நாம் எங்கிருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யோசிக்க வேண்டும். இஸ்ரேல் இப்படி பலஸ்தீனியர்களை கொண்டு குவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதை தடுக்க உலகில் இருக்கும் சூப்பர் பவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றனவோ தெரியவில்லை. மக்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்பதை தினமணி பத்திரிகையில் கூறப்பட்டிருக்கிறது. படிக்கும் போது நானும் என்னுடைய கண்ணீரை நிறுத்த முடியவில்லை. மனித சமுதாயம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது, என்ன ஆகிவிட்டிருக்கிறது என்று புரியவில்லை. ஐயோ, இறைவன் தான் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் போதுமா? உதவி செய்பவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இப்போது பலஸ்தீனில் இருக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் விதவைகளுக்கும் யத்தீம்களுக்கும் குழந்தைகளுக்கும் நோயாளிகளுக்கும் உலகின் பல இடங்களிலிருந்து, அரேபிய நாடுகளிலிருந்து கூட உதவிகள் வருகின்றன. ஆனால் எதுவும் போதவில்லை, பத்தவில்லை. ஏனென்றால் காசா இப்போது ஒரு பாழடைந்த நகராக மாறிவிட்டிருக்கிறது. மக்கள் எப்படி அவதிப்படுகிறார்கள் என்பதை தினமணி பத்திரிகையில் நான் படித்த செய்தி உங்களுக்கு சொல்லியிருக்கும், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நாம் இந்தியர்கள் கவலைப்படுகிறோம். ஆனால் என்ன செய்ய முடியும்? இது ஒரு பேர் கேள்வி.
நாம் துவாதான் செய்ய முடியும். இறைவன் அவர்களை காப்பாற்றுவானாக என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.
Thank you for your listening. If you like this video, please subscribe. Thank you.